அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பவானி. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் இருக்கிறேன். நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஜோதிடம் பற்றி எந்த அனுபவம் கிடையாது. எனக்கு எனக்கு யூடியூப்பில் நிறைய வீடியோஸ்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். சாரோட வீடியோஸை நான் பார்த்தேன். நான் பார்க்கும்போது பதினஞ்சு நாளில் நீங்களும் ஜோதிடர் ஆகலாம், படிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு வீடியோஸ் பார்த்தேன். பார்த்துட்டு எப்படி பதினஞ்சு நாள் எப்படி படிக்க முடியும்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள்லாம் இருந்தது. அதனால் ஜாயின் பண்ணேன். நான் எப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி ஏஎல்பி ஜோதிட அடிப்படை வகுப்பில் ஜாயின் பண்ணி எனக்கு கிளாஸ் வந்து ஃபஸ்ட்டு நாள் கிளாஸில் வந்து காலைல நாலரை மணி வகுப்பு நேரம் வந்து நாலரை மணி டு ஆறரை மணி. அதுவே எனக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருந்தது. என்னால் அந்த நாலரை மணின்றது ரொம்ப கஷ்டம், எனக்கு எழுந்துக்கவே முடியாது. எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு நாலு நாள் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அது ரொம்ப ஈஸியாக இருந்தது எனக்கு. அதுவே என்னோடய லைஃப்பில் வந்து முதல் சேஞ்சஸ் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கிளாஸில் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து புதுசு புதுசாக எனக்கு விஷயம் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது லைஃப்பில் வந்து இதெல்லாம் பிரச்சனையாக நடக்குமா அப்படின்ற மாதிரி எனக்குள்ள கேள்வியெல்லாம் இருந்தது. இதுக்கெல்லாம் என்ன பதில், எனக்கு மட்டும் தான் இந்த பிரச்சனையா, இல்லை எல்லாருக்கும் தான் இந்த பிரச்சனையா அப்படின்ட்டு எனக்கு கேள்வி இருந்தது. ஆனால் பார்த்தா வந்து கிளாஸ் எடுக்கும்போது எனக்கு அதுக்கு நிறைய விடைகள்லாம் எனக்கு தெரிஞ்சுது. எனக்குள்ளே இருந்த பிரச்சனைகளுக்கு விடைகள் நிறைய தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு கிளாஸ் எடுத்த ஆசிரியர்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது. Santhakumar sir, Uma Venkat madam, Shanthi Devi madam எல்லாருமே ரொம்ப ஈஸியாக சுலபமாக எப்படி கற்றுக்கிட்டோமோ ஃபஸ்ட்டு வீடியோஸ் கொடுத்தாங்க. அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அறுபத்தி நாலு வீடியோஸ் பார்த்து அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இவங்க தேடி எடுத்தாங்க. ரொம்பவும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு எல்லாரும் படிக்கலாம். படித்தவங்க படிக்காதவங்க யாருமே கிடையாது, எல்லாருமே படிக்கலாம். இது படித்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு பேசிக் கிளாஸை முடித்தேன். முடிச்சுட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், என்னோடய குடும்பத்தில் எல்லாருக்கும் நான் வந்து ஜாதகம் பார்க்க ஆரம்பித்தேன். பார்த்து ஆரம்பித்து அவங்களாம் வந்து ரொம்ப ஷாக் ஆனாங்க. எப்படி பக்கத்தில் இருந்த மாதிரியே பார்த்தபடியே இவ்வளோ ஈஸியாக இவ்வளோ இதுவாக சொல்கிறீங்க, எனக்கு அப்படியே ஷாக்காக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுவே எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஓ, நம்மளும் ஜோதிடம் ஆகிட்டோமா அப்படின்ட்டு. சார் வந்து ஃபஸ்ட் நாள் கிளாஸில் சொன்னார், நீங்கள் எங்கள் கையை மட்டும் பிடிச்சிட்டு வாங்க, கையை மட்டும் பிடிங்க, நான் உங்களை மேலே தூக்கி கூப்பிட்டு போகிறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சார் சொன்னார். அது அது எனக்கு அப்போ புரியல எனக்கு. அதுக்கப்புறம் இவங்கக்கிட்ட அந்த ஃபீட்பேக் கேட்குறப்ப தான் எனக்கு அது புரிஞ்சுது எனக்கு. அது ரொம்பவே எனக்கு ஒரு பாசிட்டிவாக இருந்தது. என்னோடய லைஃப் சேஞ்சஸ் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஒவ்வொரு விஷயத்திலும் நான் பேசுறது வந்து எது பேசினாலும் தப்பாகவே இருக்கும். ஆனால் இங்கே பேச்சு வந்து நான் இந்த இடத்துல கம்மி பண்ணிக்கணும், இங்கே பேசணும், இங்கே பேசக்கூடாது, நான் ரொம்பவும் பொறுமை சரியாயிட்டேன். இதெல்லாம் என் லைஃப்பில் ரொம்ப சேஞ்சஸ், நிறைய சேஞ்சஸ் ஏஎல்பியில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான். அதுக்கப்புறம் அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் ஓகே, பேசிக் கிளாஸ்லேயே இந்த அளவுக்கு நம்ம சொல்கிறோம், அப்போது அட்வான்ஸ் கிளாஸில் வந்து எந்த அளவுக்கு சொல்லுவோம், நம்ம ஜாயின் பண்ணலான்னு சொல்லிட்டு எங்கள் சார்கிட்ட கேட்டேன் நான். கோச் எனக்கு கோச் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். அவர் வந்து லைஃப்பில் வந்து எனக்கு எப்படி சார் கிடைச்சாரோ அடுத்தது என்னோடய குரு.
ஏஎல்பியில் வந்து என்னோடய குருநாதர் எப்படியோ அடுத்தபடியாக வந்து என்னோடய கோச் அவர். அவர் ரொம்பவும் மோட்டிவாக பேசுவார். ஏதாவது ஹோம்ஒர்க்லாம் கொடுப்பார் தினமும். ஏதாவது மிஸ்டேக் ஏதாவது இருந்துச்சுன்னா இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க இதை செய்யுங்க அப்படின்ட்டு எந்த நேரம் காலம்லாம் பார்க்க மாட்டார். எனக்கு ரொம்பவும் சப்போர்ட்டிவாக இருந்தார். அதுக்கு பதில் கொடுத்து ஒன்று புரியலையா ஒன்றுக்கு நாலு தடவை எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பார் எனக்கு. அது புரிகிற வரைக்கும் அது எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டே இருப்பார். அதனால் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். அப்புறம் அட்வான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். அட்வான்ஸ் கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு உமா வெங்கட் மேடம் தான் கிளாஸ் எடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்பவும் நன்றி. எனக்கு என்ன அளவு கடந்த அளவுக்கு எனக்கு அவங்க மேலே ரொம்ப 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 எனக்கு பிடிச்சிருந்தது அந்த கிளாஸ். அவங்க எடுத்தது கிளாஸ் ரொம்ப நிறுத்தி நிதானமாக எளிய முறையில் எல்லாருக்கும் போய் சேரணும். நி ஒவ்வொரு கிளாஸும் ஒவ்வொரு நாளும் வந்து கிளாஸ் எடுப்பாங்க. அந்த கிளாஸ் வந்து எடுக்கும்போது நீ யாருக்காவது புரியலன்னா புரிதல் ஏதாவது கேள்வி ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு உடனே சொல்லுங்கள், கிளாஸ் எடுக்கும் போதே ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் பதில் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எனக்கு பதில் கொடுத்தாங்க. எனக்கு எனக்கு மட்டும் இல்லை, என் கூட படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பதில் அவங்க கேட்குற கேள்விக்கு எளிய முறையில் நல்லா புரிகிற அளவுக்கு எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க மேடமு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து ஒவ்வொரு நாளும் கிளாஸ் எடுக்கிறப்போ மறுநாள் வந்து அந்த கிளாஸில் வந்து ரிவிஷன் மாதிரி பண்ணுவாங்க. நேற்று எடுத்த பாடத்தை இன்றைக்கி காலையில் வந்து ஒரு ரிவிஷன் பிளான் மாதிரி பண்ணுவாங்க. அது ரொம்பவும் எனக்கு எனக்கு மட்டும் இல்லை, எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே அது ரொம்பவும் உபயோகமாக இருந்தது. அதனால் மேமோடைய கோச் வந்து மேமோட கட்டு ஆசிரியர் இது வந்து வழிமுறை வந்து ரொம்பவும் சூப்பராக இருந்தது. எனக்கு பிடிச்சிருந்தது. எனக்கு நல்லா படிக்கிறதுக்கு ஈஸியாக இருந்தது. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் வந்து என்னோடய கோச் வந்து தினமும் ஹோம்ஒர்க் கொடுப்பார். தினமும் ஹோம்ஒர்க் கொடுத்து அந்த ஹோம்ஒர்க்கில் வந்து எனக்கு நிறைய கேள்விகள் நிறைய இருக்கும் வகுப்பில் இருக்கிற கொஸ்டின்ஸ் வந்து. ஏன்னா அது நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம ஹோம்ஒர்க் கொடுக்குறப்ப தான் வந்து அது நம்ம எழுதும் போது நம்மளுக்கு நிறைய கேள்விகள்லாம் வரும். அது மாதிரி வரும்போது நான் சாருக்கு எழுதி அனுப்புவேன் என்னோடய கோச்சுக்கு. அவர் வந்து இது மிஸ்டேக்மா, இந்த ப்ராப்ளம் இருக்குமா, இதை நீங்கள் சரி பண்ணணும், இது இப்படி பண்ணணுமா அப்படி பண்ணணுமா, நிறைய மோட்டிவேஷன் கொடுத்தாரு எனக்கு. என்னை ஊக்குவிக்கிறது அவர் தான் எனக்கு. உங்களால் முடியும், நீங்கள் பண்ணுங்கள், நீங்கள் கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஜோதிடத்தை சொன்னார் எனக்கு. அதுக்கு ரொம்ப நன்றி. ஏஎல்பி வந்து என்னோடய வாழ்க்கையில் வந்து ஒரு வரம். கடவுள் வந்து எல்லாருக்கும் வரம் கொடுப்பாரு. அது மனித ரூபமாக தான் கொடுப்பாரு ஒரு வரமாக. எனக்கு கொடுத்த வரம் வந்து என்னுடைய குருநாதர் ஐயா வந்து pothuvudaimoorrthy ஐயாவை தான் எனக்கு வரமாக கொடுத்தாரு எனக்கு கடவுள். ஏஎல்பியில் ஜ குடும்பத்தில் ஜாயின் பண்ணேன் நான். ஜாயின் பண்ணி என் வாழ்க்கையில் பல விஷயங்களை நான் மாற்றமாக அடைஞ்சேன். ஒவ்வொரு விஷயமும் எனக்கு வந்து இன்னமும் உணர்ச்சிபூர்வமாக எனக்கு அது வந்து உணர்ந்தால் மட்டும் தான் தெரியும். அது அது எல்லோரும் ஃபீல் பண்ண மட்டும் தான் தெரியும். எனக்கு நிறைய நான் மாறினேன். மாறி வந்து அட்வான்ஸ் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணி அது ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் என் லைஃப்பில் வந்து நான் என்னென்னலாம் பள்ளத்தில் விழுந்தேன், எங்கெங்கே பள்ளத்தில் விழுந்தப்பெல்லாம் எனக்கு கேள்விகள்லாம் இருந்ததோ அது எல்லாத்துக்கும் விடை வந்து எனக்கு இந்த குடும்பத்தில் ஏஎல்பி ஜோதிட குடும்பத்தில் வந்து தான் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அது அது மட்டும் இல்லாமல் சாஃப்ட்வேர் பற்றி சொல்லணும்னா சாஃப்ட்வேர் ரொம்ப அவ்வளோ ஈஸியாக இருந்தது. அவ்வளோ ஈஸியாக சார் வந்து அவருடைய அயராத உழைப்பால் அதை உருவாக்கியிருக்காரு. அவருக்கு வந்து எப்படி நன்றி கடன் சொல்லுவோன்னு தெரியாது. ஆனால் அது அந்த அது எல்லாருக்கும் கிடைச்சிடாது அந்த வாய்ப்பு. அது அவருக்குன்னு கொடுக்கணுன்ட்டு சார் ஒரு கடவுள் ஒரு அருள் கொடுத்துருக்காரு. அந்த அருள் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும், அவர் மட்டும் வச்சுக்க கூடாதுன்ட்டு அந்த நல்ல எண்ணம் அவருக்கு. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் எல்லாருக்கும், குடும்பத்தில் ஒருவர் ஜோதிடம் ALP ஜோதிடம் கற்றுக்கணும். அப்போதான் உங்களுடைய வாழ்க்கை பயணம் வந்து ரொம்பவும் சீராகவும் இருக்கும், சீராக பயணிக்கும், நல்லாவே இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னார். எனக்கு வந்து படித்த உடனே தான் எனக்கு அதுக்கு என்ன பதில்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சுது. எனக்கு நான் உணர்ந்தேன் நான். அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து ALP ஜோதிடத்தை படிக்கணும். படித்து உங்களை வந்து நீங்கள் வந்து வழி நடத்தி போகிறதுக்கும், உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்கள கூட இருக்கவங்களுக்கும் வழி நடத்தி கூட்டிட்டு போகிறதுக்கும் நீங்கள் ஒவ்வொருத்தரும் படிக்கணும். ALP ஜோதிடத்தை படித்தா மட்டும்தான் உங்கள் லைஃப்பில் வந்து இனி வரும் காலங்களில் எந்த கஷ்டமோ எந்த பிரச்சனையும் வந்தாலும் எப்படி ஃபேஸ் பண்ணணுன்ட்டு உங்களுக்கு தெரியும். அதனால் அனைவருக்கும் எல்லாருக்கும் நான் என்னோட கருத்து, எல்லாரும் ALP படிங்க. உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை. அது எங்கள் ஐயா சொன்னது, அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் எல்லாரும் ALP படிங்க. மீண்டும் ஒரு முறை எனது அனைத்து ஆசிரியர் ஆசிரியர்களுக்கும் எல்லோருக்கும் எனது கோச்சுக்கும் என்னோட குருநாதர் ஐயாவுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி, வணக்கம்.